சிந்திக்க வைக்கும் ஜென் கதை. அந்த ஜென் மாணவனுக்கு ஒரு கை ஓசையை உணர்ந்து சொல்ல வேண்டும் என்கிற உத்தரவு இடப்பட்டது. அவன் எவ்வளவு முயற்சித்தும் அது அவனால் முடியவில்லை. நீ சாப்பாடு, தூக்கம், செல்வங்கள் உள்ளிட்ட உலக விஷயங்களிலும் ஒரு கை ஓசையை அறிவதிலும் பற்று வைத்திருக்கிறாய். செத்து போனால்தான் உன்னால் அறிய முடியும். செத்துவிடு என்றார் குரு. அவன் படார் என்று செத்தவன் போல விழுந்தான். செத்து போனது சரிதான், ஒரு கை ஓசை தெரிந்ததா? அது மட்டும் தெரியவே இல்லையே குரு. இறந்தவனால் பேச முடியாது, நீ போலாம் என்றார். தியானம் செய்கிறேன் என்று உட்கார்ந்திருக்கும் சிலர் சுற்றிலும் நடக்கிற உரையாடல்களுக்கு கைஜாடையில் பதில் சொல்வதை கவனித்திருக்கிறீர்களா? சிலர் ம் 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 என்று ஆட்சேபமோ அல்லது ஆமோதிப்போ செய்வார்கள். அவர்களுக்கு மனம் ஒருமுகப்படவில்லை என்று பொருள். செத்து போவது என்பது உலக விஷயங்களிலிருந்து நம்மை துண்டித்து கொள்வது என்று பொருள்படும்.